நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சா என்ன?
இதான் ஐடியாவா? நீ பெரிய கப்பல் ஓனரு, நான் பெரிய ஃபேக்டரி ஓனரு. கத்த கத்தியா பணம் வச்சிருக்கான், கட்சி ஆரம்பிக்க. நான் ஒரு அத்த கூலி, நீ ஒரு அண்ணன் காவடி. இதுல எங்கடா கட்சி ஆரம்பிக்கிறது? நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன்.
கட்சியா? நினைச்சேன், நான் அப்பவே சொன்னேன் மூஞ்சிய பார்த்தா சரியில்லைன்னு. கேட்டியா?
ஐயா, என்ன நீங்க எது வேணாலும் திட்டுங்க, ஆனா என் தம்பியை மட்டும் திட்டாதீங்க. அவன் தான் என் வாழ்க்கைக்கு வழிகாட்டி, தேவதூதன் அனுப்பிய தேவதூதன். நான் வர்றேங்க.
வாக்குல 3 பேர் சந்திச்சிருக்காங்க. அது ஏற்கனவே போட திட்டம் தானே, இன்னைக்கு நேரத்தே போட்டாங்க.
இந்த வந்துட்டாங்கல்ல, யாரு பிளைட்ல ஆள் விட்டு தர்றாங்களா?
பிளைட்ல ஆள் விட்டு தர்றாங்களா? பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுல தாங்க. வாங்க.
கட்சியில சேராதவங்கள பார்த்து நம்ம கட்சிக்கு இழுக்கணும்.
கட்சியில சேராதவன் நாட்டுல எவன்டா இருக்கான்? அத்தனை கட்சி இருக்குடா.
இல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பானே.
இப்ப நம்ம கட்சியில சேராதவங்களை நம்ம கட்சியில சேர வைக்க போறோம்.
அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு நம்பிக்கையோடு இன்றைக்கு கூடியிருத்து இந்த ஐயா அவருடைய சன்னதியில்.
நாளைக்கு முந்தி என்ன சொன்னார் ஓபிஎஸ்? இவர் அண்ணா திமுக கட்சிக்காரர், இவரே ஒருங்கிணைக்கின்றவர். உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுல இருந்து இந்த வார்த்தை வராது.
சொல்லிட்டீங்க.
பரமசிவம், உன்னோட பொருளாளர் பதவி, கணக்கு வழக்கு எல்லாத்தையும் அந்த அம்மா கிட்ட கொடு.
என்னங்க இப்படி திடீர்னு மாத்திட்டீங்க?
கட்சிட்டு இருந்தா திடீர் திடீர்னு எல்லாம் மாறும்.
இப்ப நான் என்னங்க பண்றது?
பின்னால போய் நில்லு, நான் பண்றேன்.
ஆட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் நிறுவிட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக இணைந்திருக்கிறோம். அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோங்க, மற்றதெல்லாம் பின்னால்.
இதை எப்படி நம்ம ஜனங்க கிட்ட பரப்புறது?
மீட்டிங் போட வேண்டியதா?
போறா போ. மேடைக்கு போக போறோம். எல்லாம் கரெக்டா இருக்கா?
எல்லாம் ரெடி.
உண்மையான அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவரின் ஆட்சி, புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த அடிப்படை விதிகளோடு கூடிய இயக்கத்தை உருவாக்குவதுதான் எங்களது முதல் குறிக்கோள்.
4 வருஷம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. நாலாண்டு காலம் தினம் உங்க பத்திரிகை தான் வருது, டிவி தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதே டிடிவி தானே பேசிட்டே இருக்காரு, இன்னைக்கே பார்த்துட்டு இருக்காரு. துரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது. இது எங்கள் பகுதியில் இருக்கிறது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை அணிபெறலாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள்.
இது என்ன வாடகை ஆட்டோவா? அந்த ஆட்டோவுக்கு நான் தாங்க ஓனரு. என்னது ஓனரா? 3 டயரையும் ஒரு தார்பாயை நடுவ தொங்க விட்டா நீ ஓனரா? அப்ப டாடா பிர்லாவையெல்லாம் என்னடா சொல்றது?
என்னங்க அநியாயமா இருக்கு? அவங்க உங்க பொருளுக்கு அவங்க உங்க ஓனருங்க.
சின்னம்மா அவர்கள் எங்களோட இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் சற்று காலதாமதமாக கிளம்பிய காரணத்தினால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் செங்கோட்டையனும் எனக்கு முன்பே கிளம்பி அவர்கள் நாங்கள் எல்லாம் வந்து சேர வேண்டும் என்று.
டெல்லியில இருந்து, ஆனா பூர்வீகம் தமிழ்நாடு தான்.
அப்புறம் உங்களுக்கு நான் என்ன செய்யணும்?
உங்க கட்சியில நான் சேர்ந்து லைஃப் பூரா உங்க கூட இருக்க முடிவு பண்ணிட்டேன்.
தீவிர தொண்டரும் புரட்சித் தலைவரின் காலத்திலிருந்து இயக்கத்திலே தொண்டாற்றிக் கொண்டிருக்கின்ற
வேலுச்சாமி, நம்ம கட்சி ஆபீஸ்க்கு முத முதல்ல வந்திருக்க. இனிமே நீ முன்னேறிடுவ. நம்ம கட்சியில சேர்ந்துரு. நம்ம தான் ஆட்சியை பிடிக்கிறோம். புடிச்ச உடனே நான் தான் சீஃப் மினிஸ்டர், நீ அசிஸ்டன்ட் சீஃப் மினிஸ்டர். என்னடா? ஆமா தலைவா.
ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதிமுக விமர்சனம், எதிர்கட்சியா இருக்கும்போது அதிமுக விமர்சனம். அதிமுக கட்சி ஒன்று கட்சி இல்லைன்னா உங்களுக்கு ஊடகத்துக்கு செய்தி இல்லாம போயிருக்கும்.
அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் பாய் வியூவர்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
இந்த வீடியோவில் பயன்படுத்தப்பட்ட அனைத்து செய்திகள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் கல்வி, தகவல் மற்றும் விமர்சன நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வீடியோ ஃபேர் யூஸ் சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்படுகிறது.
All news, photos, and videos used in this video are for educational, informational, and commentary purposes only. This video is protected under the Fair Use Policy, Section 107 of the Copyright Act.